கீழே அளவுக்கு இருக்கு.
மயக்கமே வந்து.
என்ன தெரியாம குடிக்கிறீங்க என்ன? விட இன்றைக்கு இந்த முறை சரியான க்ரௌட் என்ன? திருவிழாக்காண்டியா பிரான்ஸ்லேருந்து வந்தீங்க? சரியா? நீங்கள் அங்கே நின்று தான் நான் வீடியோவிலே காட்டியிருப்பேன். நல்லூர்ல.
ஓடி இழுக்கிறாங்க ஒரு பக்கத்தால, சங்கிலி இழுக்கிறாங்க, காப்போடு சீலிய கரெக்டாக விடுறாங்க.
இதுல ஆளை பிடிச்சிட்டான். இதுல ஒரு பெரிய ஒரு சங்கட்ட மூஞ்சில ஒரு கலை ஒன்று தெரியுது. வாங்க. அரோரா. நேர்ல பார்க்க மெல்லிசம், படத்துல பார்க்க தான் குண்டாகும்.
அது போய்.
நன்றி, நன்றி. என்ன அவங்க நிற்கிறாங்க வேறுங்க, ஆட்களுகளும் சிக்கிட்டாங்க. ஆள் மயங்கி விழுந்துட்டார், கொண்டு போய் கொண்டு. காவடிகள் எல்லாத்தையும் வந்து உள்ள விடாம இதுலயே வைத்து. நாங்கள் முன்னுக்கு வந்துட்டோம். அந்த தேரை பாருங்க. இப்ப இதுக்கு முதல் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்து ரெண்டாவது பார்ட்டா இருக்கு. இப்ப வந்து சுவாமி வந்துட்டு, இனிமே வந்து இறக்கையில அவ்வளவு க்ரௌடு, அவ்வளவு மக்கள் வெள்ளம்னா சொல்லலாம். என்ன?
கீழே அளவுக்கு இருக்கு.
பக்கத்துல கொஞ்சம் சின்னவங்க நிற்கிறாங்க வேறுங்க, ஆட்களுகளும் சிக்கிட்டாங்க. ஒரு நெறி வெட்டி விட்டுருக்கிறார்கள். என்ன அவ்வளவு க்ரௌட்.
எப்படி? மயக்கமே வந்து எல்லாம் போறது மாதிரி எல்லாம் ஒரே.
அங்கால வந்து பச்சை சாத்தப்படுது. நாங்கள் இஞ்சால வந்து நாங்கள் க்ரௌட் இல்லாத இடத்துக்கு. இதில் வந்து தாகசாந்தி நிலையம் நல்லூர் ரெண்டாலே என்னென்னு சொல்ல, நல்லூர் ரெண்டு இல்லை, எல்லா திருவிழாக்கள்லையும் இந்த தாகசாந்தி நிலையங்களை கண்டா போயிடுவோம். சர்பத்து குடிக்கணும் வாங்க.
எனக்கு எனக்கு என்ன தெரியாமல் குடிக்கிறீங்க என்ன? நன்றி. சரி, எப்படி இருக்கு திருவிழா? பழமையை விட இன்றைக்கு இந்த முறை சரியான க்ரௌட் என்ன? Right right. எக்கச்சக்கம் புலம்பெயர் தமிழர் எக்கச்சக்க பேர் வந்து.
நிறைய எல்லா நாட்டிலேருந்து
இந்தா, இது குடிங்க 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 குடிங்க. நாங்கள் போய்ட்டோம், குடிங்க. நீங்கள் குடிங்க குடிங்க குடிங்க.
எல்லா இதுக்கும் பார்க்குறாங்க.
நன்றி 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 நன்றி.
உங்களை அவரோடையும் அந்த மாதிரி இங்கேயும் அந்த மாதிரி.
வவுனியால இருந்து வந்திருக்கிறா தேருகாண்டி.
நெஞ்சு பார்க்கல அவங்களோட ஓட்டாங்க.
அது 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 உண்மைதான்.
கட்டி பிடிச்சி கொஞ்சம்.
ஆனா கையில ஜூஸ் இருக்கு.
மேலே பிரான்ஸ்ல இருந்து இதுக்காக வந்து நாங்கள்.
திருவிழா காண்டியா பிரான்ஸ்ல இருந்து வந்த நீங்க? சரி.
ஊரு முறாவு நிகழ்ச்சி நெடுந்தீவில் நடந்ததில்லை.
ஆ ஆ சரி சரி சரி.
அதுக்காக வந்து நாங்கள். அதுக்காக வந்து அதை முடிச்சு கொண்டு ஊரை டெவலப் பண்ணுறதுக்காக வந்து நாங்கள்.
ரைட் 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 ரைட்.
கேள்விப்பட்டிருப்பீங்க ஊரு முறை நிகழ்ச்சி.
ரைட்டு.
அப்போ அதை முடிச்சு கொண்டு அப்படியே
சரி சரி.
நான் சுற்றி சுற்றி திரியிறேன். ஜெயலட்சுமி நல்ல அந்த ஒருக்கா போட்டுறேன் நாங்கள்.
ஆ ஆ ஆ right right right.
ஓகேம்மா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நீங்கள் எப்படி இருக்கீங்க? எப்படி இருந்தது தேர்?
போட்டு நசுக்கெடுத்து
அப்படித்தான் நல்லூர் தரிசனம் போறோன்னு மட்டும் அப்படித்தான்.
முருகா முருகா முருகா, இந்த வீடியோ எல்லாம்.
நீங்க அங்க நின்று தான் நான் வீடியோவிலே காட்டியிருப்பேன்.
ஏற்கனவே பிரச்சனை, இன்னும் பிரச்சனை. ஏன் சங்கரனே, சங்கர் அண்ணே இல்லை, மகன் கூட நீங்களே போய் அண்ணே.
அதான் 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 வருது என்ன.
ஓட்டமும் செய்கிற.
எல்லாம் சின்ன படியன், 24 23 வயசு. நீங்க என்ன அண்ணேன்னு சொல்லுவீங்க? அதான்.
இதே வந்துட்டாரா வவுனியால இருந்து?
வவுனியால இருந்து இதுக்காண்டி நேற்று வந்தவர்.
ஓகே, எங்க நிற்கிறார் உங்களோட?
என்னோட நிற்கிறார்.
எப்படி உங்க ஃபேமிலி நீங்க எல்லாம் ஓகேமா?
ஓ, என்ன சொன்னீங்க? தப்புனேன்
தப்பினேன் பிழைச்சு.
நல்லூர்ல.
இந்த முறை
நல்ல சந்தோஷமா இருக்கீங்க. அதில் வந்து கணக்கு உறவுகள் வந்து சந்திச்சு காட்சி கொண்டிருக்கிறோம்.
முருகா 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 கோவிந்தா கண்ணுவாண்டு கூப்பிட்டு கூப்பிட்டு தோடு இழுக்கிறாங்க ஒரு பக்கத்தால, சங்கிலி இழுக்கிறாங்க, காப்போடு சீலிய கரெக்டாக கூட ராஜா.
உங்களோட பேரை சொல்ல இல்லை.
இவையோடு சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துருவோம்.
உங்களோட பேரை சொல்ல இல்லை நீங்க.
ஜெயலட்சுமி நல்ல.
ஜெயலக்ஷ்மி, ரைட். நல்ல லக்ஷ்மிகரமான பேருண்டு.
எழுதுவேன் பார்த்துங்க.
உள்ள வந்து நண்பர்கள் இருக்கணும், அவையில பார்க்குறக்காண்டி திருப்ப நாங்கள் உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வெளியில் வெயில் என்றபடியாக வந்து பக்தர்கள் வந்து இங்கால கூடாரங்களுக்குள்ள வந்து இளைப்பாறணும். அதோட இங்கால பார்த்தீங்கன்னா தாகசாந்தி நிலையங்களில் சர்பத்கள் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும்.
இதுல ஆளை பிடிச்சிட்டான். இதுல இவர் என்னென்ன பிடிக்கிறாண்டா, இதுல ஒரு பெரிய சொல்ல, இதுல ஒரு பெரிய தடி ஒன்று வச்சுக்கிறார். இதை நிமித்தினா ஆளை பிடிக்கலாம். ஓகே.
இது பழுத்துட்டேன், கொஞ்சம் குறைச்சிட்டேன். முதல்ல இப்படி நீட்டினான்.
கணக்க பேரை சந்திச்சிட்டீங்க போல.
ஓ. ஓ, பேக் வந்து.
சங்கட்ட மூஞ்சில ஒரு கலை ஒன்று தெரியுது.
கலை இல்ல, களை களை தெரியுது. இதான் வேர்த்து போய் களை தெரியுது.
என்னன்னு சொல்ற, இப்பதான் அந்த பச்சை சாத்துட்டு இனிமே வந்து திறக்கையில இதுல எவ்வளவு நேரம் நின்றாக்கு எல்லாமே ஷர்ட்ல இருந்து சகலதும் நனைஞ்சிட்டு ஈரமாயிட்டு.
ஒரு இடத்துல நிக்கிறோம் சரி தள்ளுறாங்க, நாங்க வரைக்கும் அங்கேயே வந்து தள்ளுறாங்க.
சரி,
எங்கடா போறீங்க தான் கேட்கணும்.
சனனம் கூடின இடத்துல இப்படித்தான் இருந்தாலும் என்னன்னு சொல்றது, இவ்வளவு மக்கள்
பக்தர்கள்.
பேரெல்லாம் முடிச்சிட்டு போயக்க சங்கரங்களுக்கு சாப்பாடு வேண்டி தருவேன்.
ஓ, அண்ணா உங்களுக்கு நம்ப சாப்பிட்டு போவோம்.
அன்னதானம் போனா லேட்டா. அதுல ஒரு பெரிய ஹோட்டல் ஒன்று இருக்கு, அங்க போனா சங்கட்ட சொத்தை வித்துட்டு சாப்பிடலாம். வாங்க.
நீங்க கடைசி என்ன சர்ச்சை அரிசி கேட்க போறீங்களா?
அரோரா. ஓகே.
படத்துல பார்த்தா
நான் சின்ன படி தான் பெரிய ஆள்.
படத்துல பார்த்தா எல்லாம் சின்ன படிய. நானும் வீடியோல வாங்க தான் குண்டாம். நேர்ல வா டேய், நானும் நேர்ல வாங்க மெல்லிசம், படத்துல வாங்க தான் குண்டாம்.
அது போய்.
இல்ல, நீங்க நைட் எல்லாம் போய் கஷ்டப்பட்டதெல்லாம் பார்த்தா என்ன சொல்லுங்க, இப்ப நாங்க உங்களை நெடுவ பாக்குறபடியா நீங்க அது எங்கட பிள்ளைகள் பேரு வந்தது.
நன்றி நன்றி நன்றி. செஞ்சோன் ஆம்புலன்ஸ்ல ஒரு ஆள் மயங்கி விழுந்துட்டார், கொண்டு போய் கொண்டிருக்கணும்.
இடம் இல்லாம போட்டோல ஃபுல்லாக அதான் பிரச்சனை.
உடம்பு குறைச்சு போட. அது ஐயோ.
இல்ல, அண்ணா நேரடியா பாக்க.
இல்ல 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 இல்ல, நேர்ல பார்க்க மெல்லிசா தெரியுதா?
நல்லா குறைச்சு. நல்ல குறைவா இருக்கு.
என்ன
அண்ணா அண்ணா போய் சொல்றேன்.
காத்தடிச்ச பறந்து நீங்க பிடிச்சு கொண்டு இருக்கோம்.
அது வீடியோல பார்க்க அப்படி பெருசா தெரியுது, நேரம் நான் சின்ன படியா.
நேரம் சின்ன பையா.
எனக்கு அந்த ஊசி முன்னால குத்துற மாதிரி.
எல்லாம் வந்து பிரச்சனை பண்றீங்க, அதுகளை பார்க்குறேன். தேவையில்லாத பிரச்சனை. அவங்கள பற்றி கூட உங்களை பாட்டு போகணும். சரியா?
சந்தோஷம் அண்ணா, நன்றி.
சரி, ஓகே.
ஓகே, பாய் பாய்.
Thanks அண்ணா. உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு நல்லா தெரியும்.
நன்றி.
24 மணி நேரம் எங்களுக்கு பிராக்கி தான்.
நன்றி, நன்றி.
மற்ற டிவி விட்டாச்சு, இப்போ உங்களுக்கு
யூடியூப் தான். ஓகே. அடுத்தடுத்து காவடிகள் வந்து கொண்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இங்கே தீச்சட்டிகள் எல்லாம் எடுத்து கொண்டு வரணும். சாமி இறக்கியாச்சு தேர்லேருந்து. இதில் பார்த்தீங்கன்னா இந்த காவடிகள் எல்லாத்தையும் வந்து உள்ளே விடாமல் இதிலேயே வைத்து காவடிகள், தூக்கு காவடி எல்லாத்தையும் கழட்டிட்டு தான் அனுப்பினோம். வழமையாக இதுக்கு முதல்லன்னா அந்த தேர் இழுத்தா பிறகு பின்வாசலால் விடுவினோம். ஆனால் இந்த முறை வந்து இதிலேயே வைத்து எல்லாத்தையும் கழட்டினோம். உணவுகள் இங்கால கொடுக்குறாங்க, லைனில் நிற்கிறோம். இங்காலையும் சுண்டல்கள் அது இதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும். சனம் இன்னுமே வந்து கொண்டு தான் இருக்கு. இன்றைக்கு முழுக்க சனம் வரும், வந்து வந்து போய்க்கொண்டு தான் இருக்கும்.